ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் கொஞ்சம் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி வக்ர பெயர்ச்சி 2025. அதை பற்றி பல பேர் வந்து நம்மளுக்கு மெசேஜ் அப்பப்போ அனுப்பிச்சிட்டே இருக்கீங்க. கடந்த ஒரு 10 நாளாக இதுதான் சனி வக்ர பெயர்ச்சி பலன் நீங்கள் எப்போ போட போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதாவது போடலான் தான் நினச்சேன். ஆனால் கன்சல்டேஷன் இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. ஸோ அதனால் வந்து வீடியோ எடுக்க டைம் இல்லை. ஸோ அதனால தான் இப்போ கொஞ்சம் லேட்டாக போஸ்ட் பண்ணேன். முதல்ல இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்போ ஆகுது அப்படின்னா, 2025 ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் சனி வக்ரம் ஆகுது. கரெக்டாக 138 நாட்கள் சனி பகவான் மீன ராசியில வக்ரமாகிறார். இதுதான் சனி வக்ரமாகக்கூடிய காலகட்டம். இப்போ இந்த சனி வக்ரத்துல நிறைய குழப்பங்கள் இருக்கு. நிறைய வீடியோஸ் போடுறாங்க, நிறைய 1008 ஜோசிய சேனல் வந்தாச்சு, 1008 ஜோசியருங்க வந்துட்டாங்க, அப்படியே வீடியோஸாக போட்டு தள்ளுறாங்க. ரொம்ப குழப்பத்தில் இருக்கவங்க ஒவ்வொருத்தருங்க ரொம்ப பயன்படுத்துறாங்க. இந்த சனி வக்ரம்னா என்ன ஆகும்? இது ரொம்ப ரேரான காம்பினேஷனா? சனி இதுக்கு முன்னாடி வந்ததே கிடையாதா? இல்லை சனி இந்த இப்போ வக்ரகதி யாரு இருந்தாலும் உலகமே அழிஞ்சிருமா? அந்த லெவலுக்கு பல பேர் பயத்தில் இருக்கீங்க. ஆனால் ரியாலிட்டி என்ன தெரியுமா? சனி வக்ரமாகிறது ரொம்ப காமனான விஷயம், ரொம்ப சர்வசாதாரண விஷயம். எப்படி சனி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வருஷமும் வக்ரமாகுது. குறிப்பாக மாதம் 12 மாதம், எல்லா வருஷத்துலையும் 12 மாதம் இருக்கு இல்லையா? அதில் 4 மாதம் சனி வக்ரத்துல தான் இருக்கு. அவ்வளோ காமனான விஷயம். அது ஒன்றும் இல்லை. அது வக்ரம்னா முதல்ல என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் இது சனி வக்ர பெயர்ச்சின்னு சொல்றாங்க இல்லையா, அதுவே தப்பு. பெயர்ச்சினா என்ன? ஒரு கிரகம் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு போறத பெயர்ச்சின்னு சொல்லுவோம். ஆனால் இது பெயர்ச்சியா அப்படின்னா கிடையாது. இது அப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து எந்த ராசியிலேருந்து மாறலை, மீன ராசியில மட்டும்தான் இருக்கார். அப்போ வக்ரம் மட்டும் ஆகுது. வக்ரம்னா என்ன? சிம்பிளான விஷயம். சூரியனுக்கும் ஒரு கிரகத்துக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் தான் வக்ரம். அதுதான் விஷயம். அதாவது ராகு கேது எப்பயுமே வக்ரகதியில தான் போகும். ஸோ அது வந்து ராகு கேது எல்லா ஜாதகத்திலையும் வக்ரம், அதில் மாற்று கருத்தே இல்லை. சூரியன் சந்திரன் மட்டும் வக்ரம் ஆகாது எப்பயுமே. அதை தவிர மற்ற எல்லா கிரகங்களும் சுக்கிரன், புதன், செவ்வாய், சனி, குரு இந்த மாதிரி கிரகங்கள்லாம் வக்ரம் ஆகும். வருஷா வருஷம் கண்டிப்பாக வக்ரம் ஆகும். அதாவது வருஷத்துக்கு கரெக்டாக 4 மாதம் குறைஞ்சபட்சம் சனி வக்ரம் ஆகிடும். ஏன்னா சூரியன்ல இருந்து சில ரொம்ப டிஸ்டன்ஸ்ல சனி இருக்கும்போது அது வக்ரம். இது சாதாரண கான்செப்ட். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷமும் சனி வக்ரம் ஆயிருக்கு, இந்த வருஷமும் ஆயிருக்கு, அடுத்த வருஷமும் 4 மாதம் ஆக போகுது. இது சாதாரண விஷயம். ஆனால் இன்னைக்கு இதை ரொம்ப ஒரு பூதாகரமான விஷயமா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அது என்ன விஷயம், எதனால் இது இவ்வளோ பூதாகரமாக எல்லாருமே பேசுகிறோம் அப்படின்னா, ஏதாவது பேசி ஆகும். ஜோசியம்னு சொல்லிட்டு சேனல் ஆரம்பிச்சாச்சு, நிறைய யூடியூப் சேனல் இருக்குது, நிறைய இடத்துக்கு போய் இன்டர்வியூ கொடுக்கணும். தினமும் பேசுறதுக்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. ஸோ அதனால சனி இப்போ வக்ரமாவதா, வக்ர பெயர்ச்சி பலன்கள் அப்படி போட்டோம்னா எல்லாரும் பார்ப்பாங்க விழுந்தடிச்சுட்டு. அதுக்காக தான் இவ்வளோ போட்டு உருட்டுறது, இல்லை வேற ஒண்ணுமே கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள் போயாச்சுன்னா சந்திர பயிற்சி கூட வீடியோ வந்துடும். சந்திரன் வந்து 2.5 நாளைக்கு ஒன்ஸு பயிற்சி ஆகுது. 2.5 நாளைக்கு ஒன்ஸு கூட இனிமேட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க போல இருக்கு. அந்த மாதிரி வந்து ரொம்ப வேகமாக ஜோதிடத்துடைய வளர்ச்சி வந்து பெரிய விதத்தில் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இதுல இந்த சனி பெயர்ச்சி, அதாவது சனி வக்ர கதியை அடையும் போது என்ன பலன்கள் எதிர்பார்க்கும், அதாவது உண்மையிலேயே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா அப்படின்னா சில பேருக்கு கண்டிப்பா முக்கியத்துவம் வாய்ந்தது தான். யார் அந்த சில பேர் அப்படின்னா, உங்க ஜாதகத்திலேயே சனி வக்ரகதியில இருக்கிறவங்க ரொம்ப உஷாரா இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது இது உலக மக்கள்ல முக்காவாசி பேர்ல கால்வாசி ஒரு, அதாவது 3 பேர் ஜாதகம் பார்த்தீங்கன்னா அதில் ஈஸியாக ஒரு ஜாதகத்துல சனி வக்ரம் ஆயிடும். அதுதான் சிம்பிள். 12 மாசத்துல 4 மாசம் எப்பயுமே சனி வக்ரம் தான் எல்லா வருஷத்துலையும். ஸோ அப்போ வந்து எல்லா ஜனத்தொகையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா கூட 3ல 1 பங்கு சனி வக்ரம். ஸோ அப்போ இந்த வீடியோ பார்க்குற பல பேருக்கு உங்கள் ஜாதகத்திலே சனி வக்ரமாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போ நீங்கள் இந்த காலகட்டம் இந்த 138 நாள் ரொம்ப உஷாராக இருக்கும். எந்த விஷயங்கள்ல உஷாராக இருக்கணும் அப்படின்னா, குறிப்பாக வேலை சார்ந்த விஷயம், கரியர். ஏன்னா சனி வந்து தொழில்காரகன்னு சொல்லுவோம். இந்த சனி வக்ரகதியில நடக்கும்போது தான், மாறும்போது தான் பல பேர் தொழில் ரீதியான விஷயங்கள்ல பெரிய முயற்சிகள் எடுப்பீங்க. அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, ஆனால் ஏதோ முயற்சி எடுப்பீங்க. ஸோ அதெல்லாம் நடக்கும். அது நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் சில நேரங்களில் தவறாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒரு நல்ல கம்பெனியில் இருப்பீங்க, இந்த கம்பெனியை விட ஒரு பெட்டர் பேமெண்ட்டோட வேற ஒரு கம்பெனி கிடைக்குது. ஆனால் அது ஒரு சின்ன ஸ்டார்ட் அப், இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு நல்ல ஒரு ரெப்யூட்டட் கம்பெனிலேருந்து வேலையை விட்டுட்டு அந்த ஸ்டார்ட் அப்பில் போய் ஜாயின் பண்ணுறீங்க. ஜாயின் பண்ண உடனே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இந்த சனி வக்ரம் ஆகிறது 4 மாதம். இந்த 4 மாதம் வேலை இருக்கும். அந்த 4 மாதம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு, சாரி சார், எங்ககிட்ட உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற லெவலுக்கு காசு இல்லை, ஸோ இது சின்ன ஒரு ஸ்டார்ட் அப் தான், ஸோ அதனால் நீங்கள் வேறு எங்கேயாவது வேலை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி லைஃப்பில் ஒரு முக்கியமான சேஞ்சு கரியரில் குறிப்பாக எடுக்கணும் அப்படின்னா இந்த 4 மாதம் ரொம்ப கவனமாக இருக்கும். நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும், 2025 நவம்பர் 28 வரைக்கும் நீங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் பெரிய மாற்றங்கள் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கும். 1க்கு 4 தடவை யோசிக்கும். இதுக்கு தான் கண்டிப்பாக இந்த மாதிரி கால நேரங்களில் ஜோதிடருடைய கன்சல்டேஷன் எடுத்துட்டு ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறது புத்திசாலி. ஸோ நீங்கள் வேலைக்கு போகிறவராக இருந்தாலும் சரி, இல்லை பிஸ்னஸ் ஏதோ பண்ணுறீங்க, ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு கடை வச்சு நடத்துறீங்க, இதை கொஞ்சம் விரிவுபடுத்தலாமா, இன்னும் வந்து ஒரு பிரான்ச் எக்ஸ்ட்ராவாக ஆரம்பிக்கலாமா அப்படின்ற முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கும்போது 1க்கு 4 தடவை இப்போ யோசிக்கிறது முக்கியம். ஏன்னா நம்ம லைஃப்பில் அதிகமாக யோசிக்காமல் எடுக்கிற முடிவுகள் தான் தப்பான முடிவுகளாக. ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப உஷாராக இருக்கும். இது சனி வக்ரமானவங்களும் சரி, சனி வக்ரம் ஆகாதவங்களும் சரி. ஏன்னா சனி வக்ரம் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைஃப்பில் குறிப்பாக கரியரில் பல மாற்றங்கள் பல பேருக்கு உண்டு. அதற்குண்டான வாய்ப்புகள் கொடுக்கும். அது கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டியா அப்படின்னு முதல்ல பார்த்து தான் நம்ம செலக்ட் பண்ணணும். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து அப்பப்போ வேற வேறு கம்பெனி மாறுறது, இதெல்லாம் ரொம்ப நார்மலான விஷயம். ஆனால் இந்த 4 மாதம் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டம். காரணம் என்ன அப்படின்னா, சனி இப்போ எங்கே இருக்காரு அப்படின்னா மீன ராசி, காலபுருஷனுக்கு விரயஸ்தானம். ஸோ அது விரயஸ்தானத்தில் இருக்கும்போது நீங்கள் வேலை ரீதியாவோ தொழில் ரீதியாவோ எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகப்பெரிய விரயத்தை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக எல்லாருமே கவனமாக பார்த்தா ஸோ அது ஒன்று ரைட்டு. மற்றபடி இந்த சனி வக்ரமாச்சுன்னா உலகத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னா, உலகத்துல மிகப்பெரிய மாற்றங்களை விட உங்க ஜாதக அடிப்படையில தான் பெரிய மாற்றங்களை கொடுக்கும். இது வழக்கமா உலகத்துல எல்லா காலகட்டத்திலையும் இந்த சுனாமி வர்றது, இந்த புயல் காற்று அடிக்கிறது, ஃப்ளைட் விழுறது, இதெல்லாம் நார்மல் தான். இந்த காலகட்டம் இது அதிகமாகவே நடக்கும். ஏன்னா சனி எங்க இருக்காரு அப்படின்னா நீர் ராசியில இருக்கார். ஸோ நீர் ராசியில இருக்கும்போது உலகத்துல பெரும் பேரழிவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு. அது இந்த 4 மாசம் மட்டும் இல்லை, அடுத்த 2.5 ஆண்டு காலங்களே அதுதான். அது ஏன் காரணம் என்ன அப்படின்னா, அது கடலை குறிக்கக்கூடியதுதான் மீனராசி. அதாவது அந்த மீனத்துல அந்த கடல்லே வந்து இப்போ சனி இருக்கார் அப்படின்னா ரொம்ப ஹெவியான பிளானட்டு சனி தான் ஜோதிடத்தில். ஸோ அவர் வந்து எந்த ராசியில போறாரோ அது சார்ந்த தத்துவத்துல அதிகப்படியான அழிவுகள் கொடுக்க வாய்ப்பு. ஸோ அதனால இப்போ நீர் தத்துவத்துல சனி பகவான் போறதுனால ரொம்ப உஷாரா இருக்கும். யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பா நீர் சார்ந்த துறையில வேலை பார்க்குறவங்க. நீர் சார்ந்த துறைனா என்னங்க? கப்பல்ல வேலை பார்க்குறீங்க, அது நீர் சார்ந்த துறை. ஒன்றும் இல்லை, பால் வியாபாரம் ஏதோ பண்றீங்க, இல்லை வாட்டர் பிஸ்னஸ், இப்போ தண்ணி கேன் ஏதோ போடுறீங்க, இல்லை வாட்டர் ஃபில்டர் வந்து பியூரிஃபை பண்ணுற பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதுவும் நீர் சம்மந்தப்பட்டது தான். இந்த மாதிரி நீர் சம்மந்தப்பட்ட எந்த தொழில் பண்ணுறவராக இருந்தாலும் அடுத்த 2.5 ஆண்டு காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய காலம். ஏன்னா சனி வந்து உங்கள் வேலையில் திடீர்னு வந்து ஒரு கொஞ்ச நாள் வந்து வேலை இல்லாமல் உட்கார வைக்கிறதுக்கு, கொஞ்சம் வந்து ரொம்ப டைட்டான சுச்சுவேஷன், சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு டைட்டான சுச்சுவேஷன் கொடுக்கறதுக்கு, இதுக்கெல்லாம் அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது வந்து சனி வந்து இந்த மீனத்தில் இருக்கிறதுனால இருக்கக்கூடிய பலாபலன். ரைட். இப்போ வக்ரகதியில இருக்க இந்த 4 மாசம் ஒவ்வொரு ராசிக்கும் முதல்ல எப்படி போகும், அது முக்கியமான விஷயம் இல்லையா? அதாவது மேஷ ராசிக்கு விரய பாவத்துல இருக்கார். இந்த 4 மாசம் விரயம் தாறுமாறா ஆகும். செலவு எங்கேருந்து வருதுன்னு தெரியாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து மேஷத்துக்கு வந்து இது விரய சனி, அது ஏழரை சனியில விரய சனின்னு சொல்லுவோம். ஸோ அது வக்ரகதியில சனி இருக்க, சனி வக்ரமாகும் போது என்ன நடக்குது அப்படின்னா தீவிரம் அடையுது. ஒரு கிரகம் சாதாவா இருக்கும்போது கொஞ்சம் சாதாரண பலன்களையும், வக்ரமாகும் போது தீவிரமான பலன்களையும் கொடுக்கும். அதுதான் முக்கியம். இப்போ ராகு கேது எல்லார் ஜாதகத்திலையும் வக்ரம் தான். ஸோ அதனால தான் ராகு கேதுவை பார்த்தாலே எல்லாரும் பயப்படுவாங்க, ஐயோ ராகு கேது வருதா, இப்போ என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சனி 4 மாசம் வக்ரகதியில் ஆகும்போது இந்த மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் விரயம் எங்கேருந்து வருது, யார் மூலியமா வருதுன்னே சொல்ல முடியாது. செலவு தாறுமாறாக இருக்கும். ஸோ செலவுல ரொம்ப உஷாராக இருக்கு. இது விரயம்னா பணம் மட்டும் கிடையாது, உழைப்பு கூட. நீங்கள் நல்லா கடுமையாக உழைக்கிறீங்க, கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறீங்க, ஏதோ ப்ராஜெக்ட் பண்ணி முடிக்கிறீங்க, உங்களுக்கு வர வேண்டிய பேர் கடைசி நேரத்தில் டோட்டலி அந்த ப்ராஜெக்டுக்கு சம்மந்தமே இல்லாத, அந்த உழைப்புக்கு சம்மந்தமே இல்லாத வேற ஒரு நபருக்கு அந்த பேர் போயிடும். ஸோ அப்போ வந்து நீங்கள் போட்ட எஃபர்ட் எல்லாம் வீணாகும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கூட மேஷ ராசிக்கு நடக்க அதிக வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் உஷாராக இருக்கும். அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல சனி வக்ரம் அடையிறது நல்லது. பொதுவாகவே லாபஸ்தானத்துல ஒரு கிரகம் வக்ரம் அடைஞ்சதுன்னா கூட திடீர்னு லாபத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம், ஏதோ லாட்ரி டிக்கெட் வாங்குறீங்க, ஏதோ வெளியூர் போறீங்க, ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்கிட்டு வரும்போது அதில் கூட பெரிய அமௌண்ட் ஏதாவது விழுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சனி நல்லது தான் பண்ணுவார். ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சனி வந்து யாரு அப்படின்னா யோகாதிபதி, நல்லதை முழுக்க பண்ணுவார். ஸோ அதனால பயப்பட வேண்டாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ரம் ஆகக்கூடிய காலகட்டம் மிக சரியான காலகட்டம். அதனால எந்த குறையும் இல்லை, நீங்க தைரியமா இருக்கு. அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானத்துல வக்ரம் அடைகிறார். ஸோ தொழில் ரீதியான திடீர் மாற்றங்கள் எதிர்பார்க்கும். என்னங்க திடீர் மாற்றம் அப்படின்னா வேலையை விட்டு அவங்களே அனுப்பிச்சிடலாம், இல்லை நீங்களே வேலை வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துடலாம். ஸோ இதை விட ஒரு பெட்டர் ஜாபும் போகலாம், இல்லை இதை விட ஒரு கொஞ்ச நாள் வேலை இல்லாமல் கேப் இருந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலைக்கு போகலாம், சனி வக்ரம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட. ஸோ இந்த மாதிரி வேலையில மிதுன ராசிக்கு ஒரு மாற்றங்கள் எதிர்பார்க்கும். அடுத்தது கடகராசி. கடகத்தை பொறுத்த வரைக்கும் பாக்யஸ்தானத்துல சனி வக்ரம் அடையிறது மிகப்பெரிய யோகம். ஏன்னா பாக்யஸ்தானத்துல பொதுவாகவே எந்த கிரகம் வக்ரம் அடைஞ்சாலும் சரி திடீர் அதிர்ஷ்டம். முன் ஜென்மத்துல நாம செஞ்ச நல்வினைகளுக்கு உண்டான பலாபலன்கள் எல்லாமே ஒரு லாக்கர் ரூம்ல எடுத்துட்டு வந்து சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. அது எங்க அப்படின்னா நம்ம ஜாதக கட்டத்துல பாக்யஸ்தானம், அதுதான் மெயின். ஸோ அந்த பாக்யஸ்தானத்துல முக்கியமான கிரகங்கள் வரும்போது திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஸோ இப்போ சனி வந்து அங்க வக்ரம் அடையிறதுனால திடீர்னு ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு உதவி கிடைக்கும், உங்க வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சி ஏற்படும். ஸோ இது வந்து கடகராசிக்கு எதிர்பார்க்கும். அடுத்தது simmaa ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்துல சனி வக்ரம். அதாவது பொதுவாகவே ஒரு அஷ்டமத்துல சனி இருக்கு அப்படின்னாலே கொஞ்சம் குடைச்சல் தான். இப்போ வக்ரம் அடையுது அப்படின்னா அடுத்த 4 மாசம் இந்த simmaa ராசிக்காரங்க ரொம்ப உஷாரா இருக்கணும். உங்களுடைய வேலையை மட்டும் பார்க்கறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனையில போய் மூக்கு நுழைக்காது. ஏன்னா ஏதாவது பிரச்சனையில போய் சால்வ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்க உள்ள போறீங்கன்னா எல்லாருக்கும் உங்க மேல பாஞ்சிருவாங்க. அந்த பிரச்சனையே டோட்டலாக டைவர்ட் ஆகிடும் உங்க மேல. ஸோ அந்த மாதிரி ஏதாவது தேவையில்லாத சிக்கல்ல மாட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால simmaa ராசிக்காரங்க கொஞ்சம் இந்த 4 மாத காலங்கள் உஷாரா இருக்கும். அடுத்தது கன்னி ராசி. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல சனி வக்ரம் அடைகிறார் அப்படின்னா குறிப்பா திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. கருத்து மோதல்கள், உங்க ஒய்ஃப் வந்து கொஞ்சம் பிடிவாதமா ஏதாவது சில விஷயங்கள் சொல்லலாம், அது உங்களுக்கு பிடிக்காம போகலாம். ஸோ அதனால வீட்டில் ஏதாவது கொஞ்சம் சண்டைலாம் அடுத்த ஒரு 4 மாசம் வரலாம். அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர், நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, தொழில் சார்ந்த பார்ட்னர் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்டையும் கருத்து வேறுபாடுகளால் கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் கன்னி ராசிக்கு நடக்கும். அடுத்தது துலா ராசி. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் 6ஆம் இடத்துல வக்ரம் அடைகிறார். 6ஆம் இடம்னா என்ன? நோய், கடன், வம்பு, வழக்கு, இந்த விஷயங்கள் எல்லாம் உஷாரா இருக்கும். ஸோ ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கான்ஷியஸாக இருங்க. வெளியில போய் சாப்பிடும் போதெல்லாம் கவனமான கரெக்டான ஃபுட்டாக அதெல்லாம் பார்த்து சாப்பிடுங்க. தேவையில்லாமல் இப்போ கடனில் போய் மாட்டிக்காது. இப்போ சனி வக்ரம் அடையக்கூடிய இந்த 4 மாசத்துல தான் தேவையில்லாமல் ஏதாவது லோன் வாங்கி இல்லை கிரெடிட் கார்டு அதிகமாக யூஸ் பண்ணி ஏதாவது மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு. இந்த விஷயங்கள்ல தான் அது துலா ராசிக்காரங்க கொஞ்சம் உஷாரா இருக்கு. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானத்துல சனி வக்ரம். பஞ்சமஸ்தானத்துல சனி வக்ரம்னா மிகப்பெரிய யோகத்தை தான் கொடுப்பார், பயப்பட வேண்டாம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க கஷ்ட காலம்லாம் முடிஞ்சாச்சு. இனிமேட்டு உங்களுக்கு எடுக்கக்கூடிய எந்த முயற்சியா இருந்தாலும் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை தான் கொடுக்கும். சொல்ல சந்தேகமே வேண்டாம். ஸோ அதனால முயற்சி எடுங்க. எந்த முயற்சி எடுத்தாலும் சரி தெய்வ அனுகிரகம் உண்டு. ஏன்னா கர்மக்காரகனே சனி தான். அவரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறது. முன்ஜென்ம நீங்க செஞ்ச நல்ல வினைகளுக்கு உண்டான பலாபலன்கள் திடீர்னு யார் மூலியமாவது கிடைக்கும். ஸோ அதனால கொஞ்சம் முயற்சி எடுங்க. இந்த 4 மாசத்துல ஏதாவது வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு முயற்சி எடுங்க, சக்சஸ்ஃபுல்லா முடியும். அதுக்கு அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சுகஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்கு. சுகங்கள் அதிகரிக்கும். ஏதாவது வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், சொத்து வாங்கணும், நிலம் வாங்கணும், இல்லை வீடு கட்டணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த 4 மாசத்துல நான் ஏதாவது நல்லபடியா பண்ணதுக்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. சொத்து வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாங்குங்கள், இந்த விஷயங்கள்லாம் உஷாரா இருக்கு. அதுக்கு அடுத்தது யாருக்கு அப்படின்னா மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல சனி வக்ரம் ஆகிறார். ஸோ இந்த 3ஆம் இடத்துல சனி வக்ரம் அடையும் போது ஏற்றத்தாழ்வுகள் கொடுக்கலாம். ஏன்னா 3 வந்து முழு சுகம் இடமும் கிடையாது, முழு பாப இடமும் கிடையாது, தீய இடமும் கிடையாது. ஸோ அதனால இந்த 4 மாசம், அடுத்து வரக்கூடிய 4 மாதம் கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத விஷயத்துல போய் மாட்டிக்காது, சரியா? அதுக்கு அடுத்தது கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் 2ஆம் இடம் தனஸ்தானத்துல வக்ரம் அடைகிறார். இது தனஸ்தானத்துல ஒரு கிரகம் வக்ரம் அடைஞ்சிட்டாலே திடீர்னு தனவரவு உண்டு. பணம் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. பணம் ஏதோ ஒரு ரூபத்துல வந்துடும். ஸோ அதுல கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாம். ரொம்ப நாளா வர வேண்டிய பணம் எல்லாம் கூட இந்த 4 மாசத்துல ஏதாவது வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ கையில பணப்புழக்கம் நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி கும்பராசிக்கு சூப்பராக போகும். அடுத்தது மீன ராசி. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாரா இருக்க வேண்டிய காலகட்டம் தான். ஏன்னா ஜன்ம சனி நடக்குது. இந்த ஜன்ம சனியில சனி வக்ரம் அடைகிறார். ஸோ அதனால இந்த 4 மாதங்கள் ஏதாவது பெரிய முயற்சி எதுவும் எடுக்க வேண்டாம். லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் பண்ணுங்க. பெரிய விஷயங்கள் யாரையாவது நம்பி பெரிய அமௌண்ட் கொடுக்கறது, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் பெருசாக போய் ட்ரேடிங் பண்ணுறேன்னு குதிக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் அடுத்த 4 மாதம் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அடுத்த 4 மாதம் நீங்கள் பெருசாக வாழ்க்கையில் எதுவும் சாதிக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஏதாவது பெரிய முயற்சி எடுத்து மாட்டிக்காது. ஸோ இதை மட்டும் மீன ராசிக்காரங்க அடுத்த 4 மாத காலம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டா. பொதுவாகவே சனி வக்ரம்னா என்னங்க அப்படின்னா முதல்ல தொழிலில் தாங்க பாதிக்கும். இதை தான் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் எல்லா ராசிக்கும், சரியா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.